ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சீரக சம்பா மட்டன் பிரியாணியும் சிக்கன் 65 தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அரை கிலோ அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். 1/2 kg மட்டனை வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் நல்லா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய தக்காளி, 4 பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கட்டும். இந்த சைடு ஸ்டவ்ல நான் முட்டை வேக வச்சிருக்கேன். இப்போ வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் நல்லா வதங்கணும். இந்த சைடு முட்டை நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் சிக்கன் 65 சிக்கன் எடுத்திருக்கேன். நான் இப்போ எல்லாமே செஸ் பீஸ் தான். இதை வந்து நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ சிக்கனில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். கொஞ்சமாக கரம் மசாலா வீட்டிலே பவுடர் பண்ணது, ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் போடுறேன், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு முட்டை. இப்போ முட்டை அதில் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டைமில் நம்ம 2 பெரிய ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க அப்படியே. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா ஊறட்டும். நம்மளோட வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கிடுச்சிங்க பாருங்க. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி புதினா ரெண்டுத்தையும் போட்டுக்கோங்க. நம்ம போட்ட கொத்தமல்லி புதினாவும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நான் பச்சை மிளகா கீரைல அப்படியே வெறும் காம்பு மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். இந்த 4 பச்சை மிளகா அப்படியே போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம போட்டுடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் போட்டுக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே பிரியாணி ஸ்பைசஸ் எதுவுமே போடவே இல்லை. ஏன்னா நான் பிரியாணி மசாலா வீட்டிலே பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள். இப்போது நம்ம இதை தான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட போகிறோம். பிரியாணி மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நான் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கிளறி விடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் மட்டன் எடுத்து போட்டுக்கிறேன். மட்டன் போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டைமில் நம்ம பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போது கறி நல்லா கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இப்போது கறி நல்லா ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம 1க்கு 2 தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இதுலேயே வந்து 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் தண்ணி வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த சைடு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க 65 பொரிக்கிறதுக்காக. இப்போ கடாய் நல்லா காஞ்சிருச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். நம்ம செல்லக்குட்டி ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. இந்த வாட்டர் பாட்டில் போட்டோன்னே தான் சர்வா செம்மையா இருக்க. யார் அங்க ஒளிஞ்சிட்டு இருக்கிறது? ஹலோ சார், என்ன அமைதியா இருக்கீங்க? துரு, இன்னைக்கு என்ன லஞ்ச் கண்டுபிடி பார்க்கலாம். கரெக்டா சொல்லு. சிக்கனா? அப்புறம்
பிரியாணி. பிரியாணி.
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச? வாசனை வந்துச்சா? சூப்பரு, செம்மையா இருக்கு வாட்டர் பாட்டிலு. சரி, ஓடி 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 சீக்கிரம் ஓடியா சாப்பிடலாம். இங்க பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்மளோட கறியுமே நல்லா வெந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம அரிசி போட்டுக்கலாம். பாருங்க, நம்மளோட அரிசி போட்டாச்சு. இப்போ உப்பு காரம்லாம் சரியா இருக்கான்னு பார்த்து மூடி வச்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. 65 நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, மசாலாலாம் நல்லா செம்மையாக ஊறிடுச்சு.
அடிதான்.
65 வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். இந்த சைடு சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 65 ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். செம்மையா இருக்கு, பார்க்கவே பயங்கரமா இருக்கு. ஷர்வாவை 65 சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொன்னா ஸ்மெல்லை வச்சே கண்டுபிடிச்சிருவானா எப்படி இருக்குன்னு. சரி, எப்படி இருக்குப்பா? ஸ்மெல்லை வச்சு சொல்லு. சரி சொல்லுப்பா, ஸ்மெல்லை வச்சே சொல்லுப்பா 65 எப்படி இருக்குன்னு.
சூப்பரா இருக்கு.
என்னாச்சு? சூடா இருக்கா?
துரு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்னோட பாவாக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கேட்கலாம். நம்மளோட சிக்கன் 65யும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சீரக சம்பா மட்டன் பிரியாணியும் சிக்கன் 65யும் ரெடி ஆயிடுச்சு.
உதிரி உதிரியாக வருதா பாருங்க. கொஞ்சம் கொல கொலன்னுங்கிற மாதிரி.
பாவா எப்படி இருக்கு?
சுட சுட மட்டன் பிரியாணி வேற லெவலில் இருக்கு.
வேற லெவலா?
மட்டன் நல்லி பிரியாணி
டேஸ்ட் எப்படி இருக்கு? மட்டன்லாம் கரெக்டா வந்திருக்கா?
நல்லா வந்திருக்கு. கொதிக்க கொதிக்க இருக்கு, சுட சுட இருக்கு.
சூப்பரா?
வேற லெவலா இருக்கு.
வேற லெவலா இருக்கா? கொஞ்சம் மட்டன் வச்சு கொஞ்சம் சிக்கன் 65.
உங்ககிட்ட போட்டாங்க.
ரொம்பவே சூப்பரா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வேற லெவலா இருக்கு. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காத லைக் பண்ணுங்க. ஐயா பிரியாணி எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குமா. சீரக சம்பா அரிசி சாப்பாடு சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பரா இருக்குல்ல? ஆ ஆ
நீங்களும் செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஆ. கொஞ்சமா பிரியாணியும் 65யும் அப்பாக்காக அவர்கிட்ட போகும்போது கொடுத்து விட்டுருவேன்.